அந்த இடத்துல இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஆல்ரெடி வந்து கிஃப்ட் விநியோகம் ஆரம்பிச்சிட்டாரு கரூர்காரர். விஜய் சார் வர இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு. உள்ள வரக்கூடிய மக்களுக்கும் வாகனங்களுக்கும் தொண்டர்களுக்கும் டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் ஒரு காமெடி ஒரு விஜய் சார் படத்தில்.
ஆமா.
அந்த மாதிரி டேக் டைவர்ஷன் போர்டு வச்சு ஃபுல்லாக சுற்றி விட போகிறாங்க கரூரை. நீங்கள் வந்து கரூரில் முப்பெரும் விழான்னு ஒன்று வச்சு அதுக்கு வந்து இத்தனை இன்ஃப்ளூயன்சஸை வந்து ப்ரொமோட் பண்ண வேலை வச்சு கரூரில் தமிழ்நாட்டிலேயே திமுகவின் ஆகச்சிறந்த தளபதினு கரூர்காரர் தான் வந்து முதல்வர் ஸ்டேஜில் காலவர் புகழ்றாரு.
ம். ஓகே. ம். ஆமா.
அங்கேயே அடிக்கிறேன். இப்போ திருச்சி வந்து ஏன் ஏன் நான் இருக்கிற ஊருங்க அங்கெல்லாம் எல்லாம் நடக்காதுன்னு சொன்னார்.
ம்.
அடுத்த நாள் திருச்சியில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்க.
புரியுது.
அதே மாதிரி கரூரில் நாங்கள் தான் அப்படியே சரி வந்துடுவோம் பார்த்துருவோம் அப்படின்னு போறாரு. இந்த வந்துருவேன் செஞ்சிருவேன்றதெல்லாம் கிடையாது, வந்து செஞ்சு காமிச்சு அதையே ப்ரூஃபாக சொல்றாரு.
ஓகே. ம்.
இன்னும் அவர் கரூர்ல நாமக்கல் என்னென்ன பேச போறாருன்னு நினைச்சாலே வந்து திமுக அடி வயித்துல புளிய காய்.
ஓகே.
பணியமர்த்திட்டோம்னு சொல்லி ஒரு டேட்டா சொல்றாருல்ல திரு மா சுப்பிரமணியம், என் தொகுதி இந்த மாதிரி பிரச்சனை இல்லைன்னு சொல்றாருல திரு ஆளூர் ஷானவாஸ்.
ம். ஆமா. ம்.
அவங்க ரெண்டு பேரும் சட்டசபையில பேசின வீடியோ நான் கொடுக்குறேன், ப்ரொமோல போடுங்க.
நாகப்பட்டினத்தை பொறுத்தளவில் போதிய மருத்துவர்கள் இல்லை என்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எனவே உரிய மருத்துவர்களை நியமிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மருத்துவர்களின் நியமனம் என்பது மிக விரைவில் எம்ஆர்பியால் தேர்வு செய்யப்படவிருக்கிற அந்த மருத்துவர்களின் மூலம் அங்கே காலி பணியிடங்களை நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவரு எங்க மாவட்டத்துல இந்த மாதிரி பணியமர்த்த வேண்டியது இவ்வளவு டாக்டர்ஸ் வேகன்சி இருக்கு, இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இந்த மாவட்டத்துல வந்து டயாலிசிஸ் பண்றதுல ப்ராப்ளம் இருக்குன்னு ஒருத்தர் ஒருத்தர் சொன்னதையும் அதற்காக அந்த சிறு துறை சேர்ந்த அமைச்சர் வந்து பதில் சொன்னதும் சட்டப்பேரவையில அபிஷியல் ப்ரூஃப் இருக்கு.
ம். ம்.
ஒரு ஒரு துறையிலும் பிரச்சனைங்க, அடிப்படையில எல்லா இடத்துலயும் பிரச்சனைன்னும் போது யாரை கேட்கணும்?
புரியுது.
முதல்வர் தான் கேட்கணும். யாருக்காக ஓட்டு கேட்டீங்க?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் நடக்கும்போது நீங்க யாருக்காக ஓட்டு கேட்டீங்க? திமுக மா சுப்பிரமணியன் தான் வராரு, மாற்றம் தர போறாரு, சேகர் பாபு வராரு, நல்லா செஞ்சு வைப்பாரு கோயில் சிலைய, நேரு தான் வராரு, நேர்மையா இருக்க போறாரு, இப்படி ஏதாவது சொன்னீங்களா? தனித்தனியா கேட்க சொன்னீங்களா? ஒரே பேர் தானே சொன்னீங்க.
மு
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. அப்ப நாங்க ஸ்டாலின் தான் வந்தாரு, என்ன விடியல் தந்தாருன்னு தான் கேட்போம்.
தரமான நாட்டுக்கோழி வாங்க நம்ம கடைக்கு வாங்க. டெய்லி மார்ட், பாடி சிவன் கோவில் அருகில், பாடி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
விஜய்க்கு செந்தில் பாலாஜி நெருக்கடி கொடுக்குறாருன்னு பார்க்கலாமா? இல்ல வேற மாதிரி பார்க்கலாமா இந்த விஷயத்தை?
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்க்கலான்ற டவுட் வரும்.
ம்.
அதுக்கு அடுத்த அப்டேட் ஒரு நியூஸ் நான் சொல்றேன்.
ஓகே.
அந்த இடத்துல இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஆல்ரெடி வந்து கிஃப்ட் விநியோகம் ஆரம்பிச்சிட்டாரு கரூர்காரர். விஜய் சார் வர இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு அஃபிஷியலாக வந்து அவங்களுக்கு கிஃப்ட் பாக்ஸஸ், கிஃப்ட் பாக்ஸ்னால் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, கொடுத்து இந்த மாதிரி போகக்கூடாது, கூட்டம் போகக்கூடாது, அதுக்கு என்னவோ பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி வேலை ஆரம்பிச்சு உள்ளே வரக்கூடிய மக்களுக்கும் வாகனங்களுக்கும் தொண்டர்களுக்கும் டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் ஒரு காமெடி ஒரு விஜய் சார் படத்தில்.
ம். ம். புரியுது. ஆமா.
அந்த மாதிரி டேக் டைவர்ஷன் போர்டு வச்சு ஃபுல்லாக சுற்றி விட போகிறாங்க கரூரை. இது வரைக்கும் வந்து இந்த மாதண்ட தளபதிகள்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் கிடையாது, ஒரே தளபதி அப்படின்னு நாளைக்கு ப்ரூவ் ஆகும். வெயிட் பண்ணி
ஓகே. இன்னொரு ஒரு செய்தி பார்க்க முடிஞ்சது. இப்ப விஜய் கடைசி வாரம் பேச்சுல வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுக்க நீங்க யாரு சார்? நானே போவேன், இனிமே மக்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்பேன்னு சொன்னாரு.
இல்லை, நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அவர் என்ன ஸ்ட்ராட்டஜியில் என்ன ஒரு மூளை இருக்கிறாருன்னு தெரியும்.
ம். ம். ம்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை விட என்னால் பத்து மடங்கு பண்ண முடியும்.
ம்.
நீங்கள் வந்து கரூரில் முப்பெரும் விழான்னு ஒன்று வச்சு அதுக்கு வந்து இத்தனை இன்ஃப்ளூயன்சஸை வந்து ப்ரொமோட் பண்ண வேலை வச்சு அந்த இடத்துல நடக்கக்கூடிய அக்கிரமங்களெல்லாம் வந்து பேசாமே த நழுவி அப்படியே வெற்றி பெற்றுட்டோம் வெற்றி பெற்றுட்டோம்னு காமிக்கிறீங்கல்ல.
ம். ம். ம்.
கூட்டமே இல்லாமல் அதுக்கு காசுக்கும் கிஃப்ட்டுக்கும் கிஃப்ட் பாக்ஸுக்கும் கூட்டத்தை வர வைக்கிறீங்கல்ல. கூட்டம்னா என்னன்னு உங்களுக்கு நான் ப்ராக்டிக்கலாக காமிக்கிறேன். கரூர்ல தமிழ்நாட்டிலேயே திமுகவின் ஆகச்சிறந்த தளபதினு கரூர்காரர் தான் வந்து முதல்வர் ஸ்டேஜ்ல காலவர் புகழ்றாரு.
ஓகே. ம். ஆமா.
அங்கேயே அடிக்கிறேன். இப்போ திருச்சி வந்து ஏன் ஏன் நான் இருக்கிற ஊருங்க, அங்கெல்லாம் எல்லாம் நடக்காதுன்னு சொன்னார்.
ம்.
அடுத்த நாள் திருச்சியில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்க.
புரியுது.
அதே மாதிரி கரூர்ல நாங்கள் தான் அப்படியே சரி வந்துடுவோம் பார்த்துருவோம் அப்படின்னு போறாரு.
ம்.
So எனக்கு வந்து விஜய் சார் இப்போ எப்படி பார்க்குறேன்னா, ஹீஸ் அ கோ கெட்டர்.
okay.
இந்த வந்துருவேன் செஞ்சிருவேன்றதெல்லாம் கிடையாது, வந்து செஞ்சு காமிச்சு அதையே ப்ரூஃபாக சொல்றாரு.
ஓகே. ம்.
இன்னும் அவர் கரூர்ல நாமக்கல் என்னென்ன பேச போறாருன்னு நினைச்சாலே வந்து திமுக அடிவயத்துல புள்ளிய காய்.
ஓகே. விஜய் மேல இருக்க ஒரு விமர்சனம் கடைசி வரை ரொம்ப போட்டது வந்து, விஜய் வந்து திமுக குடும்பத்தின் மீது ஒரு அட்டாக் பண்றாரு அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. இன்னொன்னு, ஊழலை எல்லாரும் பேசுற மாதிரி பேசுறாங்க. ஏன்னா இதுவரை இருந்த கட்சிகளே திமுக மட்டும்தான் ஊழல்ல வந்து ப்ரூவ் பண்ணாத கட்சி, தண்டனை பெறாத கட்சியா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா எல்லா பேரும் அவரை ஊழல்வாதிகள்னு சொல்றாங்க. அவர்களை வந்து விஞ்ஞான ஊழல்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் விஜய் வந்து அதை வந்து ஒரு ப்ரூஃபோட பேசும்போது இன்னும் மக்களுக்கு ஒரு ரீச் ஆகும்னு நினைக்கலாமா?
இல்லை, இது வந்து ப்ரூஃபோடு பேசுகிற காலம் வேற இருக்கு.
ஓகே.
ஆட்சியில வந்து உட்காரும்போது விசாரணை கமிஷன் அமைச்சு இங்கேருந்து எங்கேருந்து வந்தது இத்தனை இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு இருபத்தி மூணில் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the abled அமைச்சர் கொஞ்சம் நேர்மையாளர்னு சொல்லக்கூடிய திரு பிடிஆர் அவர்கள் வந்து ஒரு ஆடியோ லீக் ஆச்சு.
ம். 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 ஓகே.
அதில் அப்போவே சொல்லியிருந்தாரு முப்பதாயிரம் கோடிக்கு மேலே சம்பாதிச்சிட்டாங்க மாமனும் மச்சானோ அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் அது பொய்யான ஆடியோ, அப்படி ஒரு வாய்ஸே இல்லை அப்படின்லாம் சொல்லி முடிச்சிட்டோம். இன்னைக்கு தமிழகத்துக்குள்ள இவ்வளோ கடன் வந்திருக்கிறது மிஸ்கவர்னன்ஸ் யாரால? இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குன்றீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவை என்ன? வந்திருந்தா என்ன பண்ணியிருக்கீங்க?
ம்.
உங்களுடைய சொத்து மதிப்பு எங்கேருந்து எங்கே போயிருக்கு ஒயிட்ல வரைக்கும், இதெல்லாத்தையும் கணக்கு போட்டாலும் உங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி வரும்.
ம். புரியுது.
திருவாரூர்லேருந்து ஐயா கலைஞர் எப்படி வந்தார், இன்னைக்கு எப்படி இருக்கு, இதுக்குள்ள இருக்கிற டிஃபரன்ஸ் பார்த்தாலே அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் எம்எல்ஏவோட சம்பளமும் சிஎம் இருபத்தஞ்சு வருஷம் சிஎம்மோட சம்பளமும் செத்தா இவ்வளோ வருமானு கேட்டால் எனக்கு தெரியல.
ம்.
அது வந்து க பத்து எழுதின சில படத்தோட கதை வசனத்தில் எவ்வளோ பெருசாக ஆக முடியும்னா, அப்போ அப்போ நடித்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவோ இன்னைக்கு நீங்கள் ரஜினி சார் விஜய் சாரையும் நீங்கள் என்ன சொல்ல முடியும்?
ம்.
அதுதான் இங்கே பிரச்சனை. இங்கே ஏதோ ஒன்று இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும், அதை ப்ரூவ் பண்ண முடியல. அது ஓகே, சயின்டிஃபிக்காக பண்ணியிருக்கிறீங்க, ஆனால் என்னைக்கா ஒரு நாள் ப்ரூவ் பண்ணப்படும்.
ம். ஓகே.
அதுதான் இந்த என்ன சொல்றது, தர்மத்தின் வாழ்வதனை சூது கவும், கடைசியில் தர்மமே வெல்லும், என்னைக்கா ஒரு நாள் வெல்லும்.
ஓகே. ஓகே.
அதனால வந்து அது வந்து குற்றச்சாட்டெல்லாம் வந்து சும்மா மேம்போக்கெல்லாம் சொல்லலை. நீங்கள் எந்த குற்றச்சாட்டு இருந்தாலும் எனக்கு என்ன விஞ்ஞா விஞ்ஞானபூர்வமான ப்ரூஃபோட தான் நான் இருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து மருத்துவமனை வந்து நாங்கள் ஆறு கிலோமீட்டர் தள்ளி கட்டிட்டோம், ஐநூறு இருக்கைகளோட இருக்குது.
ம். ம்.
இந்த மாதிரி வந்து பணியமர்த்திட்டோம்னு சொல்லி ஒரு டேட்டா சொல்றாருல்ல திரு மா சுப்பிரமணியம், என் தொகுதி இந்த மாதிரி பிரச்சனை இல்லைன்னு சொல்றாருல்ல திரு ஆளூர் ஷானவாஸ், அவங்க ரெண்டு பேரும் சட்டசபையில பேசின வீடியோ நான் கொடுக்குறேன், ப்ரொமோல போடுங்க.
ம். ஆமா. ம். ம்.
அவரு எங்க மாவட்டத்துல இந்த மாதிரி பணியமர்த்த வேண்டியது இவ்வளவு டாக்டர்ஸ் வேகன்சி இருக்கு, இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இந்த மாவட்டத்துல வந்து டயாலிசிஸ் பண்றதுல ப்ராப்ளம் இருக்குன்னு ஒருத்தர் ஒருத்தர் சொன்னதையும் அதற்காக அந்த சிறு துறை சேர்ந்த அமைச்சர் வந்து பதில் சொன்னதும் சட்டப்பேரவையில அபிஷியல் ப்ரூஃப் இருக்கு.
ம். ம்.
இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேப்ல நீங்க ஃபில்அப் பண்ணிட்டீங்க, எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்களா?
ம்.
இப்போ இந்த கேள்வி எடுத்து வைக்கும் போது இல்ல இல்ல ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, லைனுக்கு லைன் ஒரு ஒரு அமைச்சர் ஒரு எம்எல்ஏ வந்து பதில் சொல்றாங்கன்னா இது அவர்களுக்கு தவெக விஜய் சார் ஏற்படுத்திருக்கக்கூடிய அச்சம்.
புரியுது. ஓகே.
அங்க ஒரு பிரச்சனை இல்லைன்னா இல்லை, அது போல எல்லா இடத்துலையும் இருக்கு.
ம். ம்.
அதுக்காக தான் உளுந்தடிச்சு வந்து உள்ள வந்து முட்டு கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படுது.
ஓகே.
அங்க ஒன்றும் இல்லாமலாம் இல்லை, நெருப்பு இல்லாமலாம் புகையாதுன்னு
புரியுது. இன்னொரு செய்தி ரீசெண்டாக வந்தது என்னன்னா, விஜய் அவர்கள் மறைத்த வந்து இன்கம் டேக்ஸை மறைத்த வந்து அதிக சம்பளத்தை பெற்றுட்டார் அப்படின்னும், அதுக்கு வந்து இப்போ வந்து ஒன்றரை கோடி ஃபைன் கட்டணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல விதிக்க வேண்டிய இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விதிச்சதுக்கு விஜய் எதிர்ப்பு மனு கொடுத்துருக்காரு. எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எதுக்கு இருபத்தி ரெண்டுன்னு. இது ஒரு பிஜேபியோட ஒரு நோக்கமா பார்க்கலாமா? ஏன்னா பிஜேபி இங்க தமிழ்நாட்டிலையும் சரி அவரோட எதிர்கட்சிகளை வந்து இன்கம் டேக்ஸை வச்சு ரைடை இடி ரைடை வச்சு அடக்குமுறையை பண்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ விஜய்க்கும் அந்த இதை அவங்க நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கலாமா?
இதுக்கு வந்து நெருக்கடி இருக்காது, அப்படியே வந்து நே நேர்மையாக தான் அரசியல் அரசியல் பூர்வமாக அணுகுவாங்கலாம் நான் நம்ப மாட்டேன்.
ஓகே. ம்.
ஆனால் வந்து எனக்கு அடிப்படையில் ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிப்ரவரி மாசத்துல விஜய் சார் கட்சின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு, அரசியலுக்குள்ள வர்றாரு.
ம்.
இன்னும் அவர் வந்து பவரை சுவைக்கல, விச் மீன்ஸ் அவர் மக்களோட பணத்தை எந்த இடத்துலையும் திருடல.
ம். ம்.
ஏதாவது ஒரு இடத்துல வந்து டேக்ஸ்ல வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அது ஒரு தனி நபர், ஒரு நடிகருக்கும் ஒரு டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கான ஒரு பஞ்சாயத்து, அதை அவர் பார்த்துக்குவார்.
ம்.
அவர் வந்து மக்கள் பணத்துல ஊழல் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்றதை நல்லா புரிஞ்சிக்க முடியுது.
ம். புரியுது.
தவிரவும் அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு வந்து அது சம்மந்தம் இல்லாத வேற ஒரு வருஷத்துல அசஸ் பண்ணி அது மூலமா நீங்க என்ன நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்றீங்க?
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில் ஊழல்னா மக்கள் பணத்தை எங்கெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியுமோ அந்த இடத்துல மிஸ் அப்ரோப்ரியேட் பண்றதோ, பத்து ரூபாய்க்கு வாங்க வேண்டிய பொருளை பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்குறதோ, பத்து ரூபாய்க்கு செய்ய வேண்டிய வேலையை எட்டு ரூபாய்க்கு செஞ்சுட்டு ரெண்டு ரூபா திருடுறதோ, சொந்தக்காரனுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறதோ, தப் தேவையில்லாத ப்ராஜெக்ட்ஸை கொண்டு வர்றதோ தான் வந்து ஊழல்.
ஓகே. ம். ம். ஓகே.
அந்த ஊழலுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
ஓகே.
அது அவர் நடிகராக மட்டும் இருந்தபோது தனிநபரோட பிரச்சனை, அது சட்டப்பூர்வமாக அவங்க பார்த்துக்க போறாங்க. இதுக்குள்ள வந்து அரசியல் பூர்வமாக உன்னை கொண்டு வந்து நிப்பாட்டும் போது எனக்கு அந்த கேள்விக்கு பதிலே இல்லை. இது வந்து நான் அரசியல் நான் ஒரு அரசியல் பூர்வமாக அரசியல் விமர்சகராக தவெகவின் அரசியல் நிலைப்பாட்டை ஆதரிக்கிற ஒருத்தராக இருக்கேன்.
புரியுது.
ஸோ இதை நான் வந்து முகாந்திரமே இல்லைன்னு தான் பார்க்குறேன்.
ஓகே. இன்னொரு ஒரு முக்கிய இதா விஜய் வந்து தனிநபர் தாக்குதல் பண்றாரு. ஏன்னா எல்லா பேரும் அதை தான் பிஜேபியோட பிஜேபி எப்படி வந்து திமுகவை இப்போ விமர்சிக்கலாம் அதே மாதிரி தான் விஜயும் விமர்சிக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாரு. ஸோ இதை வந்து மூத்த தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்க மூத்த தலைவர்களும் பேசுகிறாங்க. ஸோ விஜயோட பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இரண்டாவது சுற்றுப்பயணத்தில் வந்து நிறைய திமுகவை எதிர்ப்பதில் இன்னும் கொஞ்சம் சீரியஸாக பேசியிருந்தார். இதே இதில் தான் இருக்க போறாரா இல்லை ஒவ்வொரு இதுக்கும் மாறு வேற வேற பேச்சுகள் இருக்க போகுதா?
இல்லைங்க, நீங்கள் அடிப்படையில் ஒரு ஊழல்னு ஒன்று நடக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல இருக்கிற மூலவரை தான் நீங்கள் கேள்வி கேட்கணும்.
ம்.
நீங்கள் வந்து சில கேசஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இத்தனை அமைச்சர்கள் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, அந்த அமைச்சர்கள் வந்து கட்டுப்படுத்தாததுக்காக அதுவே ஊழலுக்கு ஒரு பங்குன்னு சொல்லி முதல்வர் வந்து கன்விக்ட் பண்ண கேசஸ்லாம் உண்டு நம்ம நாட்டில்.
ம்.
போர் ஓவர் இந்த இடத்துல நீங்க யாரு? கலைஞருடைய மகன் முதல்ல, அதுக்கப்புறமா தான் நீங்க இன்னைக்கு முதல்வர்.
ம்.
அதே போல உங்களின் மகன் உதயநிதி ஸ்டாலின், அவர் தான் இன்னைக்கு வந்து துணை முதல்வர். இன்னைக்கு நாளைக்கு அடுத்த வாரிசும் ரெடி ஆகிட்டு இருக்கு, சினிமாவில் சூப்பர் ஸ்டார் ஆகுமா அடுத்த துணை முதல்வர் ஆகுமான்னு தெரியல.
ம். ம்.
ஸோ இந்த அளவுக்கு நீங்க ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு குடும்பபூர்வமா நீங்க மன்னராட்சி மாதிரி ஒன்று கொண்டு வரீங்க. இது ஒவ்வொரு மக்கள் மாவட்டத்திலையும் ஒரு ஒரு தொகுதியிலையும் இதே ரெப்ளிகேட் ஆகுது. அந்த இடத்துல ஒரு தலைவர் இருக்கிறார், அவர் எம்எல்ஏ, அவர் மினிஸ்டர், அவர் பையனுக்கு எம்பி சீட்டு.
ம்.
அடுத்து அவர் மறைஞ்சிட்டாருன்னா அந்த பையன் எம்எல்ஏ மினிஸ்டர் ஆகிறாரு, அவரோட சொந்தக்காரன் ஒருத்தர் எம்எல்ஏ எம்பி ஆகிறான்.
ம். ஆமா.
இது போல நீங்க மாவட்டந்தோறும் குறுநில மன்னர் ஃபார்மேட்ல ஒன்று கிரியேட் பண்ணி ஒன்று பண்ணும்போது இந்த குடும்பத் தலைவனை கேட்கறதுல என்ன தவறு இருக்கு?
ம்.
ஒரு அடிப்படை பாலிசி மேக்கிங் வந்து யாரோட பொறுப்பு?
ம்.
ஒரு ஹெட் ஆஃப் the government தான் வந்து ரெஸ்பான்சிபிள்.
ம்.
அவரே போறாரு. இந்த இடத்துல வந்து ஒரு சுகாதாரத்துறையில பிரச்சனை, நீங்க சுகாதாரத்துறை அமர பேசலாம். ஒரு ஒரு துறையிலையும் பிரச்சனைங்க, அடிப்படையில எல்லா இடத்துலயும் பிரச்சனைன்னும் போது யாரை கேட்கணும்?
புரியுது.
முதல்வர் தான் கேட்கணும். யாருக்காக ஓட்டு கேட்டீங்க?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் நடக்கும்போது நீங்க யாருக்காக ஓட்டு கேட்டீங்க? திமுக மா சுப்பிரமணியன் தான் வராரு, மாற்றம் தர போறாரு, சேகர் பாபு வராரு, நல்லா செஞ்சு வைப்பாரு கோயில் சிலைய, நேரு தான் வராரு, நேர்மையா இருக்க போறாரு, இப்படி ஏதாவது சொன்னீங்களா? தனித்தனியா கேட்க சொன்னீங்களா? ஒரே பேர் தானே சொன்னீங்க, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு.
முக.
அப்ப நாங்க ஸ்டாலின் தான் வந்தாரு, என்ன விடியல் தந்தாருன்னு தான் கேட்போம். கேட்காதீங்க கேட்காதீங்கன்னா திரும்ப அடுத்து ஓரணியில் தமிழ் அவர் பேர் தானே போட்டு கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆனா தொடர்ந்து பல இடங்கள்ல வந்து தமிழகம் எல்லா மாநிலங்களுக்கும் முன்னோடியாக திகழ்கிறது அப்படின்னு முன்னாடி வந்து பஞ்சாப் முதல்வர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறார். நேத்து தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் வந்து சிறந்த கல்வியில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு நடத்துறாரு. அதுக்கு பல நடிகர்கள் பல முன்னணி இவர்கள் வந்து அதுக்கு பாராட்டுறாங்கல்ல. நீங்க என்னன்னா எதுவுமே பண்ணல, விடியலே தரல அப்படின்னு விமர்சிக்கிறீங்க.
இல்லை, நீங்கள் எனக்கு என்ன கேள்வினா, ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நம்ம எல்லாரும் வந்து கை நாட்டாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இந்த இருபத்தஞ்சுக்குள்ளே தான் உட்காந்து படிக்க வச்சு நம்ம எல்லாரையும் வந்து டிகிரி ஹோல்டர் ஆக்கின மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறீங்க. இந்த ஊருக்கே உண்டான ஒரு விஷயங்க இது. அந்த இடத்துல ஸ்டேஜில் ஒரு நடிகர் பேசுறாரு, எங்கள் அப்பா ஒரு டிகிரி படிச்சாரு, நான் ரெண்டு டிகிரி படித்தேன், எங்கள் அக்கா மூணு டிகிரி படிச்சாரு, அதுவும் எப்படி இருபத்தொன்னு ஆட்சிக்கு அப்புறம் படிச்சாருன்னு சொல்ல போறீங்களா?
ம்.
இந்த ஊருக்கே சுயமரியாதை இருக்கு, இந்த மண்ணுக்கே பகுத்தறிவு இருக்கு, இங்கேயே படிக்கணுன்றது முக்கியத்துவம் எல்லாருக்கும் தெரியுது.
ம். ம்.
அதை நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னா அதை பண்ற பண்ணது நீங்க இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை புரிஞ்சுக்கங்க. இந்த ஊரே அப்படிதான். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய வளர்ச்சி நாங்க எல்லாரும் இந்த எட்டு கோடி பேரும் சேர்ந்து கொடுக்குற வளர்ச்சி. ஒன்றும் நீங்க எட்நூறு பேர் வச்சுட்டு செய்யலை, நீங்க இல்லைனாலும் இது நடக்குங்க, நாங்க வளருவோம்.
ஓகே. ம்.
இந்த இடத்துல நாங்க சம்பாதிச்சு இந்த நாட்டை ஜி ஜிடிபின்னா அடிப்படையில் என்னங்க? கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னா என்ன? ஒரு நாட்டோட இல்லை ஒரு மாநிலத்தோட உள்நாட்டு உற்பத்தி ஒரு அசஸ்மெண்ட் இயர்ல.
உயர் உற்பத்தி.
இது எப்படிங்க நீங்க மொத்தமாக எடுத்துக்க முடியும்? நீங்க எதை எடுத்துக்க முடியும் தெரியுமா? கிரெடிட்டு. இந்த நாலாண்டு காலத்துல நாங்க இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தோம், இது மூலமா இவ்வளோ கேபிட்டல் ஜென்ரேஷன் ஆயிருக்கு.
ம்.
இந்த கேபிட்டலை வந்து நாங்கள் இவ்வளோ வந்து ஹியூமன் கேபிட்டலாக மாற்றிருக்கோம், இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக மாற்றிருக்கோம், இத்தனை இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த இண்டஸ்ட்ரீஸ்ல இவ்வளவு அவுட்புட்டு, இதனால இவ்வளவு வருமானம், இவ்வளவு எக்ஸ்போர்ட்ல இவ்வளவு அந்நிய செலாவணி, இதனால எங்க மாநிலம் முதல் மாநிலம்னு சொல்லு நான் கேட்கிறேன்.
ம்.
அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் சேர்ந்து இன்னைக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் சேர்ந்து தான் வளர்ந்து நிக்குது.
ம்.
அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து சேர்ந்து தான் ரிட்டர்ன் வருது. அந்த ரிட்டர்னையும் சேர்த்து நீங்க எப்படி கொண்டாட முடியும்?
புரியுது.
தமிழ்நாட்டுக்கு பெருமை, நான் அந்த பெருமை எடுத்துக்கிறேன், நீங்களும் எடுத்துக்கங்க, பாக்குறவங்களும் எடுத்துக்கிட்டோம்.
ம்.
மொத்தமா திரும்ப திமுக எல்லாம் கொடுக்க முடியாது. திமுக இதை பண்ணல. இங்க இருக்கக்கூடிய சுயமரியாதையில இருந்து நம்மளோட சுய ஒழுக்கத்துல இருந்து நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம், நல்ல பேரு எல்லாம் நம்மளுடைய தாத்தன் பாட்டன் முப்பாட்டம் பூட்டம் கொண்டு வந்து வச்சது.
ஓகே.
நம்ம இப்படிதான் இருக்கிறோம் எப்பயுமே. இந்த மற்ற இடத்துல இருக்கிறவங்களோட சிவிலைசேஷனோட நம்மளுக்கு பெட்டரான சிவிலைசேஷன், மற்றவங்க இடம் நம்ம அறிவாளிங்க. அதை நம்ம கொண்டாடாம அதுக்கு திரும்ப முதல்வர் வீட்டுல போய் பாராட்டு விழா நடத்த முடியாதனால இது நம்மளோடது, நம்ம எல்லாருக்கும்.
ஓகே.
அதுல முதல்வருக்கும் ஒரு தனி மனிதனா பங்கு கொடுப்பேன். ஆனா அது முதல்வர் திமுக தான் பண்ணுச்சு நான் என்னைக்கும் ஏற்க மாட்டேன்.
ஓகே. இன்னொரு ஒரு முக்கிய இதா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விஜயோட வருகைக்கு அப்புறம் பார்க்க முடிஞ்சது என்னன்னா, நிறைய இடங்கள்ல சினிமா நடிகர்களை மேடையேற்றி இது பண்றது கவர்மெண்டோட நிகழ்ச்சியில அதை நம்மளால பார்க்க முடியுது. விஜயோட பிரச்சாரம் ஏதோ ம- பிரச்சாரம் நடக்கும்போது இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தியதையும், நேற்று வந்து எல்லா நடிகர்களும் நடிகர்கள் இயக்குநர்களை கூப்பிட்டு வந்து அங்க இது பண்றதும், ஸோ இது வந்து விஜய்க்காக நடத்தப்படுற கூட்டமா, இங்க வந்து தி திமுக சைடு தான் எல்லா நடிகர்களும் இருக்கார்கள் அப்படின்னு காமிக்கிறதுக்காக பண்ற இதுவா, இல்ல உண்மையிலேயே நடிகர்கள்னால மோட்டிவ் ஆகுறாங்க அப்படின்னு பண்றாங்களா?
இல்ல, நீங்களே வந்து இந்த கேள்வியில் ஒரு பதில் வச்சுட்டீங்க. பதிமூணாம் தேதி திருச்சியில சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு இங்க வந்து இளையராஜா ஐயா விழா ஏற்பாடு பண்ணி ஸ்டேஜில் வந்து ஸ்டார் ரஜினி சார் இருக்காரு, கமல் சார் இருக்காரு, பக்கத்துல வந்து சூப்பர் ஸ்டார் உதயநிதி ஸ்டாலினும் இருக்காரு.
ஆமா. ம். ம்.
பாத்தீங்களா?
ஆமா.
அவங்க எல்லாரையும் மேடையில உட்கார வச்சுட்டு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கீழே உட்கார வச்சுட்டு அந்த விழா மேடையில வந்து இவர் குடிச்சாருன்னு அவர், அவர் குடிச்சாருன்னு இவர், சரி ஓகே ஏதோ ஃபன் பண்ணிட்டு இருக்கீங்க பண்ணிட்டு போங்க. அன்னைக்கு அது வந்து நாங்கள் ஒரு நாள்ல ஏற்பாடு பண்ண முடியாதுங்க, நாங்கள் வந்து முன்னாடியே பண்ணிட்டோம், ஆர்கெஸ்ட்ராலாம் வர வச்சிட்டோம் நீங்க.
ம்.
சரி கரெக்டு. இன்னைக்கு ஸ்டேஜில் சிவகார்த்திகேயன் அவர்களே சொல்றாரு, படிப்பால் உயர்ந்தவர்களுக்கு மத்தியில் நான் நிற்கிறேன், படிப்பை நான் படித்தேன், எனக்கு அது உதவி செய்யல, அப்போ படிப்பால் அவர் உயரல, அவர் கலையால் உயர்ந்திருக்கிறாரு.
ம். ம். உண்மை.
ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அவரே அங்கே டிக்ளேர் பண்றாரு. அவரை கொண்டு வந்து அந்த ஸ்டேஜில் அந்த ஸ்டேஜில் ஃபர்ஸ்ட் ஸ்காலர்ஷிப் வாங்கி ஐஏஎஸ் கிளியர் பண்ண ஒரு பையனை கூட்டு வந்து உட்கார வச்சிருந்தீங்கன்னா அதில் ஒரு பாயிண்ட் இருக்கு.
ம்.
உட்கார வச்சது யாரை? இன்னொரு நடிகரை. ஏன் நீங்க இதை பண்றீங்க? ஒரு கேள்வி அடிப்படையில் வருது இல்லைங்களா? இந்த கேள்வியை பேசு பொருள் அவங்க கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க. என்ன ட்ரை பண்றாங்கன்னா, இவங்களோட அடிப்படை புரிதல்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அந்த புரிதல் ப்ராப்ளத்தை இவங்க இவங்களே எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
விஜய் சார் ஒரு நடிகர்னு கூட்டம் வருது இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்றதான் அந்த ப்ராப்ளம்.
புரியுது.
விஜய் சார் நடிகர்னு நீங்க வரல, விஜய் சார் நடிகருக்காக யாராங்க வரல.
ம்.
விஜய் சார் கட்சி ஆரம்பிச்ச பிறகு அவர் ஒரு தலைவரா இந்த இடத்துல மண்ணின் மாற்றத்துக்கு ஒரு வழியா எல்லாரும் பாக்குறோம். நேத்து கூட ஒரு பையன் சொல்றாங்க என்கிட்ட, இவர் இல்லைன்னா பண்ண முடியுமாண்ணா அப்படின்னு கேட்கறான் என்கிட்ட. அந்த பையனை நான் பார்த்தே நாலஞ்சு வருஷம் இருக்கும். நேற்று எங்கேயோ அகஸ்தமா டிராஃபிக்ல பாக்குறேன், ஜெயிச்சிரும்லண்ணா.
ம்.
ஏன்னா இந்த இடத்துல இந்த மண்ணை மாத்துறதுக்கு ஒரு வழியே இத்தனை வருஷமா இல்லை. அப்படி ஒரு வழியா பாக்குற இடத்துல திரும்ப நீங்க நடிகர்கள் வச்சு இதை வந்து தயவு செய்து உங்களுடைய புரியாமை தான் இங்க வெளிப்படுது, அதை பண்ணாதீங்க. நான் விஜய் சார் நடிகர்ன்றதுக்காக நான் சம்பா சப்போர்ட் பண்ணல.
புரியுது.
விஜய் சார் நடிகர் தான் அவரோட படத்தையோ நடிகராக இருந்த போது அவர் மேல இருக்கிற வண்டி வாகனத்தை பத்தி நான் டிஃபெண்ட் பண்ண இங்க வரல.
ம்.
விஜய் சாரோட அரசியலை, இந்த மாற்று அரசியலோட தேவையை தான் நான் புரிஞ்சுக்க பேசிக்கிட்டு இருக்கேன். அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒன்றரை கோடி தொண்டர்களோட நிலைப்பாடும். அதனால அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்றேன்.
ஓகே. நிறைவான கேள்வியா, சாட்டை துரைமுருகன் மீது தாவேக்கான் அவர்கள் ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து வந்து அவர் தவெக பெண்களையும் அவதூறு அவதூறாக பேசுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. பட் வந்து விஜய் அவர்கள் அதுக்கு இதுவரை கண்டுக்கவே இல்லை. சீமான் பற்றி அவர் எந்த இடத்துலையும் பேசல. ஆனால் தொடர்ந்து நாம் தமிழர் சீமானா இருக்கட்டும், இவர் வந்து டிஜிட்டல்ல தனது யூடியூப் மூலியமாக தொடர்ந்து விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்காரு. இதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, ஒரு வன்மம் தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை, ஒரு காழ்ப்பு.
ம்.
அவங்க வந்து எதையோ அரசியல்னு ஒன்று ரெடி பண்ணிட்டு கொண்டு வரும்போது அவங்களுக்கு வந்து ஃபேஸ் வேல்யூல ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இவங்க எல்லார் மேலேயுமே வந்து தனிப்பட்ட முறையிலே வந்து பல குற்றச்சாட்டுகள்.
ஓகே. ம்.
அந்த குற்றச்சாட்டுகள்ன்றது ரெண்டாம் பட்சம். முதல் பட்சம் வந்து இன்கன்சிஸ்டன்சி. இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று மாற்றி பேசுவாங்க, அதை கம்ஃபர்டபுளாக பேசுவாங்க.
ம். புரியுது.
இவரே வந்து தல அஜித்தை வந்து எவ்வளோ அவதூறாக பேசியிருப்பாருன்னு தெரியும்.
ஆமா.
இன்னைக்கு அவர் வந்தால் என்ன ஆவீங்க? அதே மாதிரி ரஜினி சாரை என்னென்ன வயசுக்கு மரியாதை இல்லாமல் என்னெல்லாம் பேசியிருப்பாரு.
ம்.
இன்னைக்கு அவர் வரல, இதே ஸ்டேட்மெண்ட்டை ஸ்டார்டிங் தருவான்னு சொல்றாரு.
ம்.
அதே மாதிரி ஏகப்பட்ட முரணான ஸ்டேட்மெண்ட். கேப்டனை எவ்வளவுலாம் தரந்தான்னு பேசியிருப்பார் விஜயகாந்த். விஜய் சார் அரசியலுக்கு வராருன்னு போது என் தம்பி என் நிலவல்னாரு. ஒரு மாநாடை பார்த்து கூட்டத்தை பார்த்தோன்னே ஆஹா இவர் தான் முதல்வர் வேட்பாளர், நமக்கு அங்கே இடம் இல்லைன்னு தெரிஞ்சோடனே புரட்டி போட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அவதூறான மரியாதையற்ற பேச்சுக்கள், அது தொண்டர்களாக இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும், பெண்மணியாக இருக்கட்டும், இப்படி பேசுறவங்களை என்னைக்கும் வந்து பொதுமக்கள் சமூகம் வந்து மன்னிக்காது, ஏத்துக்காது, அரவணைக்காது.
ம். ம். புரியுது.
அந்த நிலைமையை நோக்கி அவங்க போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் பர்டிகுலர் இந்த கேஸ் பற்றி கேட்டிங்கன்னா இது வந்து தாவேக்காவை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி அவதூறாக பேசுனீங்கன்னா யாரா நாலு பேர் சமூக கேஸே போடுவாங்க உங்க மேலே, என்ன இப்படி பேசுறீங்கன்ட்டு ஒரு பில்லே போடலாம்.
ம். புரியுது. ம்.
அதை தாவேக்கால லாயர் விங்கன்னு ஒன்று இருக்கு. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளையோ தொண்டர்களையோ இல்லை இளைஞர்களையோ தலைவரையோ அவதூறாக பேசிட்டு இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டிஃபர்மேஷனுக்காக முகாந்திரம் இருக்குல்ல, அதை தான் போடுறாங்க.
புரியுது.
ஆனால் இதெல்லாம் இவங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை, இதுதான் இவங்களுடைய பொழப்பு. இப்படி தான் வந்து தப்பா ஒரு இளைஞர் பட்டாளத்தை, அவங்களுக்கு ஒரு இளைஞர் பட்டாளம் இருந்துச்சு, நான் அதை மறுக்கவே மாட்டேன்.
ம். உண்ம.
ஆனால் அவங்களை எப்படி தப்பா வழிமுறை நெறிப்படுத்தி இதுதான் வழி, ஓ நம்ம வந்து கிண்டல் தான் பண்ணணும், எதிர்த்து தான் பேசணும், அசிங்கமா பேசலாம், ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி யார் வேணா என்ன வார்த்தை வேணா பேசலான்ற ஒரு புரிதல் ஒன்று ஏற்படுத்தினாங்க பாருங்க.
ம். ம்.
இது ரொம்ப ஒரு அநாகரிகமான நம்ம சமுதாயத்துக்கு ஒட்டாத ஒவ்வாத ஒரு விஷயம். அதை அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான தண்டனையை சமூகமே கொடுக்கும். கொஞ்சம் முன்னாடியே வந்து தவெக நாலு அட்வொகேட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்டான ஸ்டெப் தான் நினைக்கிறேன்.
தொடர்ந்து பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
Thanks for having.